ஒரு தந்தையும் மகனும் வீட்டு வரவேற்பறையில் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். தந்தையோ ஏதோ ஒரு புத்தகத்தை வாசித்துக் கொண்டவராக இருந்தார். மகன் சற்று வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். தந்தை கண்ணுக்கு பட்டதை மகனிடம்,
மகனே, இது என்ன என்று பாருங்க.
டேடா, அது ஒரு புறா
என்று மகன் சொன்னான். திரும்ப புத்தகத்தை பார்க்க ஆரம்பித்து விட்டார். கொஞ்ச நேரத்துக்கு பின்னால் சிறிது யோசனையில் தந்தை மகனிடம்,
மகனே, இது என்ன என்று பாருங்க.
டேடா, நான் ஒரு தடவை உங்களுக்கு சொன்னேனே இது புறா என்று. நான் வேலையாக இருப்பது உங்களுக்கு விளங்குதில்லையா? மறுபடியும் என்னிடம் கேட்குறீங்க.
பின்பு தந்தை புத்தகத்தை வாசிக்கத் தொடங்கி மகனும் வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். கொஞ்சம் நேரத்துக்கு பின்னால் தந்தை ஏதோ ஒரு யோசனையில் மகனிடம்,
மகனே, இது என்ன என்று பாருங்க.
டேடா, உங்களுக்கு சொன்னேனே நான் வேலையா இருக்கிறேன்னு. ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க டேடா. நான் சொன்னேன் இல்லையா அது புறாண்டு.
மகனுடைய பெருத்த குரலில் இந்த பதிலை கேட்டதும் தந்தை சற்று கண் கலங்கினார். அப்புறம் அந்த இடத்திலிருந்து எழும்பி தந்தை போய் அலுமாரியிலிருந்த டயரி எடுத்து அதுல எழுதியிருந்ததை வாசித்துக் கொண்டிருந்தார். தந்தை கண் கலங்கிவிட்டார். மனது நொந்துவிட்டது என்று மகனுக்கு புரிந்துவிட்டது. தகப்பனார் டயரியை வாசித்துக் கொண்டிருக்கும் போது மகன் தந்தைக்கு என்ற பேச்சு பொருட்கள்ல போல என்று கூறிக்கொண்டு தந்தை இடத்தில் போனார். தந்தை பழைய டயரியில் எழுதிய பழைய விடயங்களை வாசித்துக் கொண்டிருந்தார். மனைவிக்கு ஏதோ வேலை இருந்ததால் மகனை பார்த்து கொள்ள சொன்னால் தந்தை மகனை பார்த்து கொண்டிருந்தார். மகன் ஏதோ ஒன்றை பார்த்துவிட்டு, வாப்பா, இது என்னவென்று கேட்டான். மகனே, இது ஒரு புறா கண்ணே. நான் மிகவும் வேலையிலே அதிக கவனமாக இருந்தேன். ஆனால் அவன் தொடர்ந்து அந்த கேள்வியை மீண்டும் மீண்டும் கேட்க முயன்றான். நான் மகிழ்ச்சியுடன் பதிலளித்து அவன் கற்றுக்கொள்கிறான் என்று நினைத்தேன் என்று அந்த டயரியில் எழுதப்பட்டிருந்தது. ஆனால் இன்று என் மகன் அந்த கேள்வியை மீண்டும் கேட்டபோது அவன் கோபமாக பதிலளித்தான். இந்த டயரியை வாசித்த பிறகு மகன் தனது தவறை உணர்ந்தான். அவன் தனது தந்தையை அணைத்து கட்டிக்கொண்டான். சமூக ஊடக பார்வையாளர்களே, நமது நிலையும் இதுபோன்றுதான் உள்ளது. பெற்றோர் எவ்வளவு பெரும் கஷ்டத்துடன் நம்மை வளர்ப்பார்கள் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். நாம் எப்போது தனிப்பட்ட வாழ்வை செல்வாக்காக்கியவுடன் அவர்களுடன் இருக்கும் மதிப்பை இழந்து கொள்கிறோம். அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களுக்கு உணவு மற்றும் வாழ்க்கையை வழங்கி நமது தேவைகளை பூர்த்தி செய்து நம்மை முன்னேற்றமடைய வைத்தார்கள் என்று நாம் நினைத்து பார்க்கிறோமா? அவர்கள் நம்முடைய பெருமையை சிந்திக்கும் போது நாம் அதை கணக்கெடுப்பதில்லை. நம்புங்கள், பெற்றோர் என்பது எந்த ஒரு பொருளுக்கும் சமமாக இருக்க முடியாத பெரிய பொக்கிஷமாகும். உலகின் எல்லா பொருட்களையும் நாம் பெற முடிந்தாலும் பெற்றோரை மறுபடியும் பெற முடியாது. இறைவனும் கூறுகிறான், தங்கள் பெற்றோரை மரியாதையுடன் அணுகுங்கள். ஒரு ஹதீஸ் வந்துள்ளது, உங்கள் பெற்றோர்கள் உங்கள் சுவர்க்கமும் நரகமும் ஆவார்கள்.